பாத்திரம் தேய்க்கிறியா? ரப்பர் வளையல
ஆமா.
உன் கைக்கு ரெண்டு தங்க வளையல் வாங்கி போகணும்னு தான் நினைக்கிறேன். முடியல அளவு. என்ன ஏன் சிரிக்கிற?
கையில காசு இல்லைன்னாதான் காலாகாலத்துல வீட்டுக்கு வருவீங்க. பொண்டாட்டி மேல ஆசை எல்லாம் வந்துரும்.
வாடி வாழ்க்காத்தோட. ஆமா, உங்ககிட்ட எவ்வளவு வச்சிருக்க காசு?
என்கிட்ட ஏது காசு?
எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாரு, எடுத்துக்கொடு, சில்லறையா போதும். வா.
ம், நீ எப்படி வந்தே?
பயப்படாத, நான் இப்பதான் வந்தேன். ஆமா, அண்ணன் என்ன இவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு வந்தாச்சு?
கடையில காசு வரல, இங்க வந்து காக்கா பிடிக்கிறாரு. சாயந்தரமான அவரால் அங்க போகாம இருக்க முடியாது.
பாவண்டி, இந்த இதை கொடுத்து அனுப்பு. திடீர்னு ஒரு பழக்கத்தை நிறுத்த முடியுமா?
அண்ணனுக்கு ஏத்த தங்கச்சி. இந்தாங்க.
ரெண்டு இல்லைன்னு சொன்ன,
என்கிட்ட ஏது காசு? சாந்தா கொடுத்தா,
எனக்குன்னு கேட்டியா?
அவளாவே கொடுத்தா.
எதுக்குன்னு சொன்னியா?
அவளுக்கு தெரியாதா?
சரி, நாளைக்கு திருப்பி கொடுத்துருவான். நான் மறந்தாலும் ஞாபகப்படுத்து.
ம்.
கதவை தாப்பா போடாத, திறந்தே வை.
தேவகி புறப்பட்டாச்சா?
ஆ,
அண்ணன் எங்கேயும் காணோம். கல்யாணத்துக்கு நேரமாச்சு இன்னும்.
நான் ரெடிமா. உன் ஸ்நேகிதி எங்க? அலங்காரமா? ஏண்டி, உனக்கு கல்யாணமா இல்ல நீ கல்யாணத்துக்கு போறியா?
ஐயோ கதவை சாத்துங்க.
ரசிக்க மாட்டேங்கிட்டு இருக்க. நான் பார்த்தா என்ன புருஷன் தானே. ஆனா ஒண்ணு தெரியுமா, என் பொண்டாட்டி அழகே அழகு. அதுவும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, அழகு கூடிக்கிட்டே போகும். ஏண்டி?
மூஞ்சி அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க?
ஆமா, வயசு புள்ள. அம்மா நான் சொன்னா எல்லாம் மறந்துடுமா? மறந்துருச்சு. போலாமா?
ம்
இப்படியேவா?
ஆ, நல்லா தானே இருக்க?
நீங்க கல்யாணத்துக்கு வரீங்களா இல்ல கடைக்கு போறீங்களா?
எங்க போனா என்னம்மா, எனக்கு வயசாகி போச்சு.
ம் இதுக்கு மட்டும் வயசாயிடுச்சாக்கும்.
ஓ, என்ன சொல்லிட்டு நீ என்னடி பேசுற?
என்னங்க இது?
கவலைப்படுற? வயசு பிள்ளை எல்லாத்தையும் மறந்துட. என்ன ஒரு சங்கடம், இந்த வயசுல மறதியே வராது.
ம்
எங்க வர? பொட்டு நான் வைக்கிறேன், கொடு. கோணலா வரும்.
ஐயோ,
இது பொட்டு வச்சுட்டு நான் உதவியா?
இந்தாங்க
இது எனக்கா?
கட்டிக்கோங்க.
இது என்ன புது துணி மாதிரி இருக்கு?
ஆமா, உங்க தங்கச்சி வாங்கி கொடுத்திருக்கா, கட்டுக்குங்க.
ம், அதே எங்க அப்பா. இதை புடி, இந்த நீ புடிய புடி, பத்த வச்சிடாத. ம், பாத்தியாடி நீ இருக்கிய, என் தங்கச்சியை பாரு, புது துணி வாங்கி கொடுத்துருக்க. ஏம்மா இந்த சட்டை ரொம்ப நல்லா இருக்க, அதை ஏன் போட்டு கசக்குவானே? நான் இந்த சட்டையை போட்டுட்டு வந்துடுறேனே. இதே போட்டுக்கணுங்கிறியா? சரி போடுவான்.
வேட்டை அவுத்து விடுங்க.
என்னடி அளவு, இப்பதான் வேட்டியை காட்ட சொன்ன, இப்ப அவுத்து விட சொல்ற. கல்யாணத்துக்கு போலையா நீ?
எழுத்து.
நீங்க சண்டை போட்டுக்கிட்டு மெதுவா வாங்க, நான் முன்னால போறேன்.
ரெண்டு பாத்தியா, பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு போறா, வெக்கமா இருக்கு.
ஆமாமா, இப்பதான் வெக்கம் பொத்துக்கிட்டு வருது. இந்தாங்க.
என்ன என்னடி ஆளாளுக்கு போறீங்க என்ன தனியா விட்டுட்டு?
Good morning.
Good morning.
ஏன் அங்கேயே இருக்கணும்? உள்ள வாங்க.
எப்படி இருக்கீங்க?
I am all right. ஒண்ணு இல்லைங்க, உட்காருங்க. சாந்தா, என்ன இது, ஏன் அழறீங்க?
என்னால எத்தனை பேருக்கு கஷ்டம்.
கஷ்டமா? சாந்தாவுடைய அன்பு கிடைக்கிறதா இருந்தா நான் தினமும் உதவாங்க தயார்.
நீங்க செஞ்ச உதவிக்கு காலமெல்லாம் தொண்டு செய்ய கடமைப்பட்டவனா? என்ன மருந்து சாப்பிடுறீங்க? மாத்திரையெல்லாம் அப்படியே இருக்கு, சாப்பிடவே இல்லையா? மருந்து சாப்பிட்டா தானே உடம்பு குணமாகும்.
எனக்கு சொந்தம் இல்லாத உயிரை பத்தியும் உடம்ப பத்தியும் நான் ஏன் கவலைப்படணும்?
உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்றீங்க?
எஸ், அதெல்லாம் சாந்தாக்கு சொந்தமாகி ரொம்ப நாள் ஆச்சு.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்ல நினைக்கிறத சொல்லலாமா?
சொல்லுங்க.
என்ன தவறா நினைக்க மாட்டீங்களே? Shantha, I love you.
Sir
நீ இல்லாம என்னால வாழவே முடியாது.
வேண்டாம் சார்.
ஏன் சாந்தா?
என் மனசுல இருக்கிறத மறைக்காம சொல்லிட்டேன். சாந்தா, என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு.
சாப்பிடு.
போதுங்க.
அட உடம்புல வலு வேண்டாம்.
என் உணவு பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஐயோ, அதையே எப்ப ஞாபகப்படுத்துற? இப்ப நினைச்சாலும் வேர்க்குது.
அது சரி, காசு இல்ல காசு இல்லைன்னு என்கிட்ட வாங்கிட்டு போவீங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு மட்டும் ஏது காசு?
என் கோட அங்கே ஊரை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறாரு, நான் அவரை ஏமாத்தி பணத்தை பிடிக்கிட்டு வரேன்.
ஏமாத்தியா?
எனக்கு டீ குடிக்க ஒரு நாலு நாள் குடியான்னா இல்லைங்கிறாரு. அஞ்சலைக்கு அல்வா வாங்கி கொடுத்தா உன் மேல ஆசை வரும்னு சொன்னேன். பத்து பத்தா தாராரு, உனக்கு நான் பலகாரமா வாங்கி தாரேன்.
அந்த ஆள் காசுல வாங்கினாரா?
இந்த மாதிரி அஞ்சலை, ஒரு நல்லவனை ஏமாத்தினா அது பாவம், கெட்டவனை ஏமாத்தாம இருந்தா அது பெரிய பாவம்.
அது சரி, திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து நான் தானே பலகாரம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன், என்னை கட்டிக்கன்னு கேட்டா நான் என்ன பண்றதான்?
அதுக்கு தானே உடம்ப தேத்திக்கங்கிறேன்.
ம் எதுக்கு?
அன்னைக்கு தூது வந்த அன்னைக்கு எனக்கு கொடுத்தியே, அதை அவனுக்கு கொடுக்கறதுக்கு. சாப்பிடு சாப்பிடு. ஐயோ, யார வர மாதிரி இருக்கு.
என்ன அஞ்சலி இங்க உட்கார்ந்திருக்க?
பலகாரம் சாப்பிடுறியா?
சரி சரி, சாப்பிட்ட அப்புறம். ஆமா,
இது யாருக்கு துண்டு? துண்டு துண்டு என்ன?
நீ துண்டு போட்டு நான் எப்பவும் பார்த்தது இல்ல.
இப்ப பாரு, குளிக்கிறது வந்தேன்.
இந்த வீடு கூட உண்டு.
வந்துட்டு போயிட்டாரா?
யாரு
யாரு? யார்?
சமாளிக்க முடியாத? அடடே, தெரியுங்க. அஞ்சலி.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல.
ம், எனக்கு தெரியாதா என் ராஜாவை பத்தி? என்ன விஷயம் சொல்லுங்க.
அதான் ஒண்ணும் இல்லைங்கிறோம்ல.
காசு இல்லையா?
இருக்கு.
இது இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வர மாட்டீங்களே.
ம், உங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்க கூடாதே. இருங்க, காசு கொண்டுறேன். போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வாங்க, அப்போதான் உங்க மூஞ்சில சிரிப்பே வரும். ஆ, என்ன என்னங்க உடம்பு சரியில்லையா?
இல்லாம நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன்.
ம், இத மாதிரி எத்தனையோ தடவை சத்தியம் பண்ணியாச்சு.
இந்த தடவை நான் சும்மா நிறுத்திட்டேன்.
என்ன இவ்வளவு நல்ல புத்தி வந்துருச்சு?
நல்ல புத்தி இல்லடி, பயம்.
பயமா உங்களுக்கா? யாருக்கிட்டங்க?
என்கிட்ட
என்ன என்னை குடிக்காமே உணர்றீங்க?
எனக்கு இத்தனை நாளா தண்ணியை போட்டுட்டு வளரிட்டு இருந்தேன், அது யாரையும் பாதிக்கல. இனிமே நான் தண்ணியை போட்டுட்டு வளரி அது சாந்தா பாதிச்சிருச்சுன்னா அந்த பயம் இல்ல.
இது பயம் இல்லை, நல்ல புத்தி.
சாந்தா, எனக்கு இன்னும் பதிலே சொல்லலையே.
ஏற்கனவே மனசுல இருக்கிற ரணம் ஆறாம இருக்கு. இந்த நிலையில என்னால புதுசா ஒரு சுகத்தை தேடிக்க முடியாது.
நானும் கேள்விப்பட்டேன், உங்க ஃபாதர் திடீர்னு இறந்துட்டாராம். சாந்தா, வாழ்க்கையில துன்பங்கள் சோகங்கள் எல்லாம் சகஜமா வந்து போற நண்பர்கள் மாதிரி. அதை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது.
வெயில் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்குல்ல? ரொம்ப வெயில்.
இன்னும் சார்தானா?
I'm sorry, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா அதை ஏத்துக்கிற நிலைமையில நான் இல்லை.
ஏன் என்ன சந்தேகப்படுறியா?
உங்க அன்பை சந்தேகிச்சா எனக்கு மன்னிப்பே கிடையாது.
சாந்தா, என் வாழ்க்கையில நான் விரும்புகிற முதல் பொண்ணு நீதான். உன்னோட சம்மதத்தை உடனே சொல்ல வேண்டாம். ஆனா நான் சாகறதுக்குள்ள ஒரு நாள் சொன்னா நான் நிம்மதியா சாவேன்.
என்னடி கதை பேசுறீங்க? வேலையை பாருங்கடி. என்ன? நில்லு, தொடாத.
ஏ
எங்க வந்த?
வேலைக்கு.
இந்த வேலைக்க?
என்ன அஞ்சல, இத்தனை நாள் நான் என்ன வேலை பண்ணிட்டு இருந்தேன்?
இத்தனை நாள் இருந்த சமாச்சாரம் வேற. இப்ப நீ யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
யாரு?
எங்க ஸ்டேஷன் மாஸ்டருடைய வருங்கால சமாச்சாரம். இல்ல, சம்சாரம்.
அதுக்கு என்ன இப்போ? இனிமே நீ இங்கெல்லாம் வரக்கூடாது. மண்ணாங்கட்டி நான் என்னைக்கு இங்க வருவேன், உங்க கூட வேலை செய்வேன். ஆமா
அந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், மரியாதையா போயிடு. போ, போனா போ. என்ன விளையாடுறியா? ஓஹோ,
அஞ்சல.
மூச்சு. இன்னமே இந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாது. அப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டர் எங்களை எல்லாம் கோச்சுக்குவாரு.
எவ்வளவு நேரம் இப்படியே நிக்க போறேன்? இங்க வந்து இப்படி உட்கார்றது. நான் மூணு என்றதுக்குள்ள நீ இங்க வரணும், இல்லைன்னா நான் அங்க வருவேன். ஒண்ணு, ரெண்டு சொல்லிடுவேன், மூணு. அடேடே, என்ன இது? இந்த ஓல்டு ஃபேஷன் தான் எனக்கு பிடிக்காது. உங்ககிட்ட நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை.
தெய்வத்தை வணங்குறது தெய்வத்தின் திருப்திக்காக இல்ல, நம்மளை திருத்திக்கிறதுக்காகத்தான்.
சாந்தா.